தமிழகத்திலே பெரும் அதிர்வலை ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது Coimbatore இலே காருக்குள் இருந்த பெண்ணை தூக்கிச் சென்று அங்கே வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. காரிலே ஆணும் ஆணும் பெண்ணும் இருந்து நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த நோட்டமிட்ட மர்ம கும்பல் ஆண் நண்பரை அங்கே அடித்து விரட்டிவிட்டு மாணவியை தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். பாலியல் வன்கொடுமை செய்து உடல் உடைகள் எல்லாம் இல்லாத நிர்வாண கோலத்தில் கிடந்த அந்த பெண்ணை தூக்கிச் சென்று மருத்துவமனையில் தற்பொழுது அனுமதித்திருக்கிறார்கள். அந்த ஆண் நண்பரும் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். சற்று முன் வரை, தற்போது வரை கூட இன்னும் அந்த அராஜகம் செய்தவர்களை காவல்துறையால் பிடிக்க முடியவில்லை என்கிற நிகழ்வு செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் காளிதாஸ். காளிதாஸ், நேற்றைய சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. காவல்துறை நடவடிக்கை குறித்த கருத்துக்களை, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சண்முகவேல். Kovai விமான நிலையம் பின்புறம் நேற்று இரவு ஆண் நண்பருடன் பெண் ஒருவர் பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த பகுதியில் மது போதையில் வந்த மர்ம கும்பல் அந்த பெண்ணை மற்றும் ஆண் நண்பரை தாக்கிவிட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தமிழகத்தை வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக வந்து காவல்துறையினர் ஏழு தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். தொடர்ச்சியாக அந்த பகுதியில் வந்து அதிக அளவில் வந்து கல்லூரிகள் மற்றும் பள்ளிகள் இருப்பதனால வந்து தொடர்ச்சியாக அடிக்கடி அந்த விமான நிலைய பகுதியால் வந்து இது போல சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. இருப்பினும் விமான நிலையம் பின்புறம் வந்து ஃபுல்லா முழு புற்புதர்களாக இருப்பதனால வந்து அந்த பகுதியில் வந்து ஆண்கள் மட்டும் இல்லாமல் பெண்கள் கூட இரவு நேரத்தில் நடமாடுவதிலிருந்து ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில் போதிய மின்சாரம் இல்லை, மின் விளக்குகள் இல்லை, சிசிடிவி கேமராக்கள் இல்லை. இதனாலதான் வந்து இந்த சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக வந்து அப்பகுதி பொதுமக்கள் வந்து கூறுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் காவல்துறையினர் வந்து இதற்கு விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த குற்றவாளிகள் மீது சிறந்த நடவடிக்கை எடுத்து தர வேண்டும் என்று பொதுமக்களின் வந்து கோரிக்கையாக உள்ளது. ஆஹ் அது அதே அந்த பகுதியில் வந்து இரவு நேரங்கள் மட்டும் இல்லாமல் பகல் நேரங்களிலும் வந்து ஆஹ் சமூக விரோத செயல்கள் நடைபெற்று வருவதாக வந்து அப்பகுதி பொதுமக்கள் கூறுகின்றனர். ஆஹ் இரவு நேரத்தில் வந்து மது அருந்துவது, போதைப் பொருட்கள் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவது உள்ளிட்ட செயல்களில் வந்து இளைஞர்கள் வந்து தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவதாகவும் இது குறித்து பலமுறை வந்து காவல்துறையிடம் புகார் அளித்தால் அந்த காவல்துறையினர் வந்து பேருக்காக வந்து மட்டுமே அவர்களை வந்து கைது செய்வது போல வந்து நாடகம் ஆடி வருவதாக வந்து அப்பகுதி பொதுமக்கள் வந்து கூறுகின்றனர். இதனால் வந்து இரவு நேரத்தில் வந்து அந்த பகுதியில் இருக்க பெண்களும் இல்லாமல் ஆண்களும் வெளியே வர முடியாத ஒரு சூழலில் வந்து தவித்து வருகின்றனர். மேலும் அது குற்றம் நடந்து தற்பொழுது வரை பன்னெண்டு மணி நேரத்தை கடந்தும் வந்து தற்பொழுது வரை குற்றவாளிகள் வந்து காவல்துறையினர் பிடிக்காதது வந்து ஒரு மெத்தன போக்காக தான் பார்க்கப்படுகிறது என்று பல்வேறு அமைப்பினர் வந்து கண்டனங்களை வந்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் இது போல குற்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க காவல்துறையினர் வந்து இரும்புகரம் கொண்டு இரவு மற்றும் பகல் பாரபட்சம் பார்க்காமல் தொடர்ச்சியாக ரோந்து பணி மேற்கொண்டால் மட்டுமே இது போல குற்றங்களிலிருந்து தப்பிக்க முடியும். திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக